யோசுவா 1:5. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் உண்மையான மனம் திரும்புதலை பெற்று ஆண்டவராகிய இயேசுவினால் வரும் இரட்சிப்பினை பெற்றுக்கொண்டோமா என்பதை சிந்திக்க வேண்டும். அதற்கு ஆம் என்று உறுதியாக சொல்லுவோம் என்றால் நாம் பாக்கியவான்களாக இருப்போம். அப்பொழுது நம்முடைய தேவன் நம்மை விட்டு விலகவும் மாட்டார், கைவிடவும் மாட்டார். ஏனென்றால் நாம் தேவனுடைய பார்வையில் இருப்போம். நம்முடைய வாழ்க்கை அவருடைய ஆளுகைக்கும் அதிகாரத்திற்கு உட்பட்டு இருக்கும். நமக்கு எதிராக யாரும் எதையும் செய்துவிட முடியாது. யாராவது நமக்கு தீமை செய்து விட்டது போல தோன்றினாலும் அது தீமையின் தோற்றத்தில் வந்த நன்மை என்பதை விரைவில் உணரும்படி தேவனாகிய கர்த்தர் செய்வார். எனவே நாளைய தினத்தை குறித்து கவலை தேவையில்லை. அது எப்படி இருந்தாலும் நாம் கிறிஸ்துவின் பிரசன்னத்தில் இருக்கிறோமா என்பதில் மட்டும் கவனமாய் இருக்க வேண்டும். அதனால் கர்த்தாவே என்னை நீரே வழிநடத்தி செல்லும் என்று அவரிடத்தில் நம்மை அர்ப்பணித்து விட்டு புது நம்பிக்கையோடு வாழ்வோம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.